பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு கடிகார புதிர். இந்த தடவை நமக்கு ரோமன் நியூமரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரோமானிய எண்களை கொண்டு அமைந்த கடிகார தகடு. இங்கேயும் கடிகார தகடை உடைக்க போகிறோம். 4 துண்டா உடைக்க போகிறோம். ஒவ்வொரு துண்டில் இருக்கக்கூடிய எண்களுடைய கூட்டுத்தொகையும் சமமாக இருக்கணும். அது 20 20 வர வேண்டும். இந்த 1ல இருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை கூட்டுனா வரக்கூடிய கூட்டுத்தொகை என்ன அப்படிங்கிறது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் அத்துப்படியாக ஆகியிருக்கும். அது 78. 12 × 13 / 2. 12 ரெண்டால் வகுத்தோம்னா 6. 6 × 13 78 வரும். சரி, இப்போ நம்ம 4 துண்டா உடைக்க போகிறோம். ஒவ்வொரு துண்டில் உள்ள எண்களுடைய கூட்டுத்தொகையும் 20 வரணும். அப்ப ஒரு துண்டுல இருக்கக்கூடிய எண்களின் கூட்டுத்தொகை 20, 4 துண்டுல இருக்கக்கூடிய எண்களின் கூட்டுத்தொகை 4 20 80. சிக்கல் என்னன்னு இப்ப புரியும் உங்களுக்கு. இருக்கிறதே 78, அதுல இருந்து எப்படி 80 கொண்டு வர முடியும்? சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும் அப்படின்னு பழமொழி இருக்கு. சட்டியில வர வைக்கணும். இந்த 4 6 ஆக்கலாம். எப்படி? இந்த 1க்கும் 5க்கும் இடையில கட் பண்ணிட்டோம்னு சொன்னா 4 6 ஆகிரும். அதே மாதிரி இந்த 9ல இடையில கட் பண்ணிட்டோம்னு சொன்னா 10ம் 1ம் தனித்தனியாக பிரிஞ்சு 11 வந்துடும். அதனால 78 80 ஆக்கணும்னு சொன்னால் 2 கூடணும். 2 கூட்டுறதுக்கு ஏதாவது ஒன்றை குறுக்க உடச்சிட்டா போதும். இப்போ நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். முதல்ல 9 உடைச்சுப்போம். 9 உடைக்கிறோம்னு சொன்னால் இந்த இடத்துல உடைக்கணும். 1 தனியாக வந்துருச்சு, 10 தனியாக வந்துருச்சு, 9 11 ஆயிருச்சு. இனி நமக்கு 20 வேணும் ஒரு துண்டுல. இது இந்த பக்கம் தான் போய் ஆகணும். அப்போ இங்கே 10 இருக்குது, இங்கே 10 இருக்குது, வேலை ஈஸியாக போச்சு. அதனால் இந்த 10ஐயும் இந்த 10ஐயும் சேர்த்து ஒரு துண்டு 20 முடிஞ்சிருச்சு. இனி 11 இருக்குது, 8 இருக்குது, கூட்டினா 19, இங்கே ஒரு 1 நமக்குன்னு இருக்குது. அதனால் இதை சேர்த்து விட்டுட்டோம்னு சொன்னால், இங்கே உடச்சிட்டோம்னு சொன்னால் 11 12 20, 12 1, இங்கே ஒரு 7 இருக்குது, 13 7 20. அதனால ஓவர். இது 20 கட்டாயம் இருக்கும். 2 5 9 14 20. அதனால வெற்றிகரமாக இந்த புதிரை நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். கடிகாரத்தினுடைய எந்த கட்டை 4 துண்டாக உடைச்சிருக்கோம். ஒவ்வொரு துண்டுலையும் கூட்டுத்தொகை 20 வருது. 9ல உடைச்சிட்டீங்க சார், 4ல உடைச்சாலும் வருமா அப்படின்னா வரும். யோசிப்போம். 4ல உடைக்கிறதுனா இங்கே நீங்கள் உடைக்கிறீங்க, இதில் ஆரம்பித்து எதெல்லாம் சேர்க்கலாம்னு பார்க்கணும். இந்த பக்கத்தில் வந்தீங்கன்னா 3 1 4, 4 2 6, 6 1 7, 12 7 19. இந்த ஒன்றையும் சேர்த்தோம்னா 20 வரும். அதனால் இங்கே வரைக்கும் வரணும். 11 நம்ம குறுக்க உடைச்சாலும் 11 தான் வரும். ஒரு துண்டு ஓவர், 20 வந்துருச்சு. இனி அடுத்து இங்கே 5 இருக்குது, இங்கே 5 இருக்குது, 10 ஆயிருச்சு, இங்கே ஒரு 10 இருக்குது, ஈஸி. அப்போ 10 5 15 5 20, 2 துண்டு ஓவர். அடுத்த துண்டு நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத யோசிக்கணும். இதில் ஆரம்பித்தோம்னு சொன்னால் 6 7 6 13, 13 இங்கே 8 இருக்குது. ஆனால் நமக்கு 7 இருந்தால் போதும். அப்படின்னா இந்த 1ல் நம்ம கட் பண்ணணும். 1ல் கட் பண்ணாலும் 8 8 எண்ணிக்கையை தான் கொடுக்கும். அதனால் இங்கே 7ல் கட் பண்ணி முடித்தோம்னு சொன்னால் 7 7 14, 14 6 20. இங்கே 10 இருக்குது, 9 இருக்குது, 1 இருக்குது. அந்த துண்டுலையும் 20. 4 துண்டுகள், ஒவ்வொரு துண்டுலையும் இருக்கக்கூடிய எண்களுடைய கூட்டுத்தொகை 20. We have done it. மாற்றி யோசி.